அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் சூரியன் உள்ள ஜாதகருக்கு கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். தந்தையோடு கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தையுடன் உறவு சரியாக இருக்காது. மாமனாருடன் உறவு சரியாக இருக்காது. தன்னுடைய மூத்த வாரிசுடன் உறவு சுமூகமாக இருக்காது. தந்தையால் கடன் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். காய்ச்சல், தலைவலி இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை அமையும். தைரியம் உள்ளவர், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டு. தாய்மாமன் பிரபலமாக இருப்பார். ஜாதகர் எப்பொழுதும் சில மாத்திரைகளை கைவசம் வைத்திருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.